நான் அவர் பேர் நாங்கள் 6 PM Anand தான் கூடுவோம், எங்கள் அண்ணன் செல்லம்மா. அது மாதிரி ஆனந்த் நான் ஒரு நாள் சும்மா ரொம்ப நாளாவே நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டே இருந்தோம். அப்போ ஆனந்த் நான் படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு சினிமா மேலே பயங்கரமான ஒரு லவ் சொல்லிட்டே இருந்தாலும் அது சும்மா ரொம்ப கேஷுவலாக ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சு அது அப்படியே சரி ஓகே நான் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் முடிவு எடுத்தோம். பட் ஆனால் இனிஷியலாக நான் வந்து வேற ஒரு படம் தான் பண்ணுறதா இருந்தது. அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா வந்து இல்லை காம்பேக்டாக டக்குன்னு சின்னதாக ஒன்று பண்ணலாம் கலை அப்படின்னாரு. அப்படி அப்போ தான் சரி ஓகேண்ணா நீ ஃபஸ்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு யோசிச்சு என்ன நான் மாற்றிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே சரி நீ கதை அனுப்புங்கண்ணா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டேன். உண்மையாகவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப சூப்பரான ஒரு கதையாக இருந்தது. மெயின்லி பயங்கர பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருந்தது. அதே மாதிரி சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாகவும் தோணுச்சு. அதுக்காக நான் கண்டிப்பாக உடனே பண்ணலாம் அப்படின்னேன். அப்புறம் சிவா ப்ரோ மீட் பண்ண, அதான் சிவராஜ் மீட் பண்ண, நான் அவரு ஒரு செல்லமாக நான் நோலன் அப்படின்னு கூப்பிடுவோம். வந்து அவர் போலீஸாக இருந்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட தெரியாது. பேசுறது ரொம்ப காது கிட்ட வந்து இதை இப்படி நடிச்சிருங்க அப்படின்னாரு. ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணாரு. என்னன்னா ரெண்டே கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் பிரேம் அண்ணா, பெசன்ட் ரவி அண்ணா, இந்த மாதிரி அதுக்கப்புறம் வித்யான்னு சொல்லிட்டு இன்னொரு மேம் நடிச்சிருந்தாங்க. சும்மா ரொம்ப கம்மியான ஆர்டிஸ்ட்டு. பட் ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக 2 hours நம்ம உட்கார வைக்கிறோம்னா அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு கதை நம்ம ஒரு மாதிரி காஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் ஆகலாம், இல்லைன்னா வந்து ஒரே மூஞ்சியில் பார்க்கறதுக்கு போர் அடிக்கலாம். பயங்கரமாக நடிக்கணும், அது வந்து இந்த எமோஷன்ஸை ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ஃபீமேல் லீடுக்கு வந்து ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தார் சிவா. அப்போ வந்து பிரியா ஆடிஷன், நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க. அப்போ பிரியா ஆடிஷன் பண்ணாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பிரியா உண்மையாகவே நீங்கள் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டீங்க என்னை பற்றி, அவ்வளோ ஒர்த்து இல்லை நம்ம. பட் ஆனால் உண்மையாக நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதில் மெயினாக நான் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது சாம் தான். ஏன்னா வந்து இப்போ ரெண்டே பேர் ஒரு படத்தில் நடிக்கும் போது இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய யோசனை இருக்கும். நம்ம என்ன நம்மளை பொறுத்தவரைக்கும் நம்ம பயங்கரமாக நடிச்ச மாதிரி இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் அப்படி இல்லை, நம்ம வந்து இப்போ மியூசிக், கேமரா, அதில் நம்ம வைக்க போகிற எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேஜிக் கிரியேட் ஆகும் நான் நினைக்கிறேன். நான் வந்து எப்பவுமே டேரக்டர்ஸ் தான் காட் அப்படின்னு நம்புறேன் நான் சினிமாவில். ஸோ அதை நம்பி காசு போடுறோம் அடுத்த ப்ரொடியூசர். அதுக்கப்புறம் நம்ம இந்த டெக்னீஷியனாக சேர்ந்து வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டூலாக அவங்க சொல்லப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அழகாக கன்வே ஆகும். ரொம்ப சிம்பிளான ரொம்ப நார்மலாக ஒரு சீனாக இருக்கும். பட் இது எல்லாமே ரொம்ப அமைஞ்சதுன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக அந்த அந்த சீனையும் அந்த நடிகரையும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்கள அறியாமல் விசில் அடிக்கிற அளவுக்கு ஒரு மூமெண்ட் கிரியேட் ஆகலாம். ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சாம். சாம் நீங்கள் வரீங்கன்னொடனே நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு சாம் தான் கண்டிப்பாக இது பண்ணணும்னு. ஏன்னா இப்போ நம்ம நடிக்கிறோம், அது வந்து மியூசிக் வந்து எலிவேட் ஆனால் மட்டும் தான் அது ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக சாம் நாங்கள் கேட்டோம். கேட்ட உடனே அவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப பிஸியாக இருந்தார். அந்த பிஸி டைமில் இதை ஒத்துக்கிட்டு பண்ணது ரொம்ப நன்றி Sam, thank you so much. அதே மாதிரி பிரவீன் thanks டா, thank you so much. ஏன்னா பிரவீன்மே அது வந்து ஒரு கேமராமேன் நான் வந்துட்டேன், நான் என்னோட வேலையை நான் வந்து லைட் செட் பண்ணி நான் வந்து ஒரு பண்ணிட்டு போகிறேன் அப்படி இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆகிட்டு டெய்லி கூட உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக வந்து டெய்லி ஒரு பார்ட் ஆஃப் the production மாதிரி ஒர்க் பண்ணி அவரோட சொந்த படம் மாதிரி ஒர்க் பண்ணார். Thank you Praveen, means a lot.
அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ரொம்ப நன்றி. அப்புறம் ப்ரோ, அவர் நீங்கள் thank you so much நீங்கள் நடித்ததுக்கு. Alex bro thank you so much. ஏன்னா நாளைக்கு உட்காருங்க ப்ளீஸ். ஏன்னா அவர் வந்து பேசும்போது அப்படியே நம்மளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளை பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா அலெக்ஸ் நீங்கள், ஏன்னா இப்போ ஒரு படத்தில் நடிக்கும் போது அதிகபட்சம் நமக்கு சந்தோஷம் என்ன இருக்குன்னா, நாளைக்கு அதை யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா நடிச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் மச்சான் அந்த படத்தில் பார்த்தேன்னான்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயை கொடுக்கும், பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நான் பல படங்களை பார்த்து ஏங்கியிருக்கேன். நான் சில படங்கள் நடிச்சு டப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துடும், ஆனால் தேட்டருக்கு போகும் படத்தில் நான் இருக்க மாட்டேன். அப்போ ரொம்ப அப்செட் ஆகிடும். நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன், நான் நிறைய படத்தில் செகண்ட் ஹீரோ நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னா 2 செகண்ட் 3 செகண்ட் தாங்க வருவேன், செகண்ட் ஹீரோ நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் முகம் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப், நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much. கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போவீங்க, நிறைய படங்கள் பண்ணுவீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.